Krishnagiri அருகே அமைந்துள்ள ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோவிலில் 48வது நாள் மண்டல பூஜை நிறைவினையொட்டி மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி கிராம மக்கள் கங்கா பூஜை செய்து பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்ட பெண்கள். கிருஷ்ணகிரி அடுத்துள்ள ஆத்துக்கால்வாய் கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு 48 நாள் தொடர்ந்து மண்டல பூஜை நடைபெற்று வந்தது. இந்த மண்டல பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு கிராம மக்கள் உலக நன்மை மற்றும் மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி கள்ளக்குறி அருகில் விவசாய நிலத்தில் கங்கா பூஜைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் பம்பை மேளத்துடன் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடத்துடன் ஊர்வலமாக வந்து ஆத்துக்கால்வாய் கரையில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தும் உலக மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளுடன் காட்சியளித்த ஸ்ரீ கருமாரியம்மனை ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோபாலகிருஷ்ணன், ராஜேந்திரன், முனிரத்தினம், பெருமாள் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.